என்னது, நம்மள லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்களா? ஏன் ரைட் ஹேண்ட்ல என்ன சுளுக்கா? ஒரு ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்களா அவங்க? இன்னொரு மினிஸ்டர் என்ன சொன்னாரு? நம்ம தலைவர் பச்சா. அண்ணே துரைமுருகன், எங்க தலைவர் பச்சானா, உதயநிதி என்ன சோட்டா பச்சானே. இந்த விளையாட்டு எங்க கிட்ட வேண்டாம். ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு வந்திருக்கோம். எங்க பொதுச் செயலாளர் எங்களை வந்து ஒழுங்கா வழி நடத்தி எந்த இடத்துல ஒரு அறிக்கையில கூட மாண்புமிகு விட்டா போன் அடிப்பாரு. ஏன் மாண்புமிகு விட்டீங்க, போடுங்க. மரியாதையான ஒரு கட்சினா தமிழ் நிலப்பரப்புல தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் என்பதை சொல்லி, அதான் போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் உங்க கூட இருக்கிறாரு திலீப் குமார், வழக்கறிஞர் அணி இருக்கு, மணி விக்னேஸ்வரன் எல்லாரும் இருக்கிறோம். அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு அங்க கரண்ட் கட் பண்ணாங்க, கண்டிப்பா எலெக்ஷன் கூட தமிழ்நாடே கரண்ட் கட் ஆகி இருட்டுல மூழ்கிடும். சொன்ன எல்லா வாக்குறுதியும் இடியா போ அப்படின்னு போயிடும். நம்மள பீட்டிங் பீட்டிங்னு சொல்றவங்க என்ன பேசுறாங்க? காலையில பேட்டி இருக்கிறாங்கன்னா மோடிக்கும் பயம் இல்ல, ஈடிக்கும் பயம் இல்ல. சாயங்காலம் டெல்லியில பார்த்தா கையை பிடிச்சி தெய்வமே மோடி தெய்வமே, உன் கையை காலா நினைக்கிற தெய்வமே. என்ன சார் இது அப்படின்னு கேட்டா டிபேட்ல சொல்றாங்க, அவர் நிதியை காப்பாத்த போனாரு. எந்த நிதி? உதயநிதியை காப்பாத்த போயிருக்காரு. இங்கெல்லாம் பேசலாமா? தெளிவா செயற்குழு உலகத்திலே இவ்வளவு சிறப்பா நடந்தது இல்லைங்க. திட்டமிட்டு செஞ்சு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு தெளிவா சொல்லிட்டாரு. எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் போற்றுதலுக்குரிய வெற்றி தலைவர் தளபதி ஒருவர் தான். தீய சக்தி பாஜகவோடு திமுகவோடு ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல, கூட்டணி இல்ல, இல்லவே இல்ல. 2026 நெருங்கிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த கட்சியில இருந்து வந்தவங்க சேகர் என்ன சொன்னாரு? நீட்டு முடித்து வைக்கப்படும், விவசாய கடன் முடித்து வைக்கப்படும், கல்வி கடன் முடித்து வைக்கப்படும். இந்த சேப்பாக்கம் மண்ணிலிருந்து சொல்றேன், 2026 உங்க ஆட்சி முடித்து வைக்கப்படும். 2026 தொட்டு விடும் தூரத்துல செஞ்சாஞ்சு கோட்டையில நம்ம தளபதி கொடி பறக்க போகுது. அந்த தொடக்கம் இந்த சேப்பாக்கம் மண்ணில இருந்து பிறக்க போகுது. இந்த மண்ணில் இருந்து இந்த மண்ணின் மைந்தர்களாக இங்க இருக்கக்கூடிய ஒத்தனை திருமுகத்தை பார்க்கும் பொழுது அந்த நம்பிக்கை எனக்கு பிறக்கிறது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் கடினமாக உழைத்து மாவட்ட செயலாளருக்கும் பொதுச் செயலாளருக்கும் நாம் பலம் சேர்ப்போம். வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி.
2026 தமிழ்நாட்டை ஆளப் போகின்ற வெற்றி தலைவர் தளபதி அவர்களை வணங்கி, ராணுவ கட்டுப்பாடோடு கழகத்தையும் தோழர்களையும் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற கள போராளி பாசத்திற்குரிய பொதுச் செயலாளர் ஐயா அவர்களையும், கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் rajmohan அவர்களையும், செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஷ் அவர்களையும், மாவட்ட செயலாளர் திலீப் குமார் அவர்களையும், இங்கு திரளாக கூடியிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அரசியல் என்பது வியாபாரம் கிடையாது. அரசியல் என்பது பொழுதுபோக்கு கிடையாது. அரசியல் என்பது வெற்று விளம்பரம் கிடையாது. அரசியல் என்பது மக்கள் பணி. அரசியல் என்பது சமூக பணி. அரசியல் என்பது தியாக உணர்வு. மக்களே மக்களுக்காக மக்களால் நடத்தப்படுகின்ற ஆட்சிதான் மக்களாட்சி. அப்படி ஒரு மக்களாட்சியை கொடுக்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாட்டின் தங்க மகனாக, உங்க வீட்டு பிள்ளையாக, மண்ணின் மைந்தராக, பச்சை தமிழராக இருக்கக்கூடிய வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்காக வருகிறார். இங்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது என்ன ஆட்சி? மன்னராட்சி. அந்த மன்னராட்சியை யாரால் வீழ்த்த முடியும்? மக்களுடைய இதயத்தில் இருக்கின்ற மக்கள் தலைவரால் தான் வீழ்த்த முடியும். ஐயா மாவட்ட செயலாளர் அண்ணன் திலீப் அவர்கள் சொன்னாரு, காலையில வந்து கொடி கட்ட முடியல, பேனர் வைக்க முடியல, பேனர்ல இருக்கிற தளபதியினுடைய புகைப்படத்தை வந்து கிழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னார்ல. தமிழ்நாட்டில் இருக்கின்ற 7 கோடி மக்களுடைய இதயத்தில் இருக்கிறார் எங்க தலைவர் தளபதி அவர்கள். என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொருடைய இதயத்தையும் போய் கிழிப்பீங்களா நீங்க? அதனால எவ்வளவு அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், நெருக்கடிகள் கொடுத்தாலும் அதை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்க சின்ன பசங்களாம் கிடையாதுங்க, சிங்க பசங்க, தளபதியின் சிங்க பசங்க. எலியன உன்னை இகழ்ந்தோர் நடுங்க புலி என செயல் செய்ய புறப்படு வெளியே என்ற தளபதியின் புலி கூட்டம் நாங்க. பலிபீடத்திலே வெட்டப்படுவதற்கு நாங்கள் ஒன்றும் ஆடுகள் அல்ல, தளபதியின் சிங்கங்கள். அதனால உங்களுடைய மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயப்படக்கூடிய கூட்டம் நாங்கள் கிடையாது. சமீப காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டர் ரொம்ப பயங்கர ஃபேமஸா இருக்கும். அது சொன்ன உடனே மாவட்ட செயலாளர் கூட சிரிப்பாரு. சேப்பாக்கத்தின் சேகுவரா அப்படின்ற ஒரு போஸ்டர். சேகுவரா என்ன சொல்லியிருக்கிறார்னா, எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும், அப்படி யாரெல்லாம் பயணிக்கிறாரோ அவர்களெல்லாம் என்னுடைய தோழர்கள் என்று சொன்னவர் தான் சேகுவேரா அவர்கள். சரி, சேப்பாக்கத்தின் சேகுவேரா அவர்களே, உங்களுடைய கால்கள் ஏன் பரந்தூர் மக்களை பார்ப்பதற்கு பயணிக்கவில்லை? சேப்பாக்கத்தின் சேகுவேரா அவர்களே, உங்களுடைய கால்கள் ஏன் வேங்கைவயல் மக்களை பார்க்க பயணிக்கவில்லை? உங்களுடைய கால்கள் ஏன் உங்களுடைய காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட அஜித் குமாருடைய குடும்பத்தை பார்ப்பதற்கு உங்களுடைய கால் ஏன் பயணிக்கவில்லை? நம்ம தலைவர் வந்து இளைய காமராஜர் சொன்ன உடனே அந்த பெண்ணுன்னு ஒரு ஐடி நிறுவனத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற திமுக இளைய ஊப்பிகளை வைத்து நமக்கு எதிராக அவதூறுகள் பரப்பினார்கள். ஆம், எங்க தலைவர் இளைய காமராஜர் தான். எப்படி காமராஜர் அவர்கள் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே போன்று எங்க தலைவர் தளபதி அவர்கள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். சேப்பாக்கத்திலிருந்து நாங்க சொல்றோம், நீங்கள் சேப்பாக்கத்தின் சேகுவராக போலியாக இருக்கின்ற பொழுது எங்க தலைவர் இளைய காமராஜராக உண்மையாக இருக்கிறாரு, உண்மையும் நேர்மையுமாக இருக்கிறாரு.
அண்மையில ஒரு 5 நாளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு மருத்துவமனையை திறந்து வைக்கிறாருங்க. எதற்காக இதை சொல்றேன்னா, நிர்வாக சீர்கேடு எப்படி இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மருத்துவமனையை திறந்து வைக்கிறார்கள் என்றால் எப்படி திறந்து வைப்பாங்க? அந்த மருத்துவமனையை முழுமையாக கட்டியிருந்தால் அதை திறந்து வைப்பாங்க. ஏன்னா அந்த ஆஸ்பத்திரி கட்டவே இல்லைங்க, கால்வாசி தான் அந்த மருத்துவமனையை கட்டியிருக்கிறாங்க. அந்த மருத்துவமனையை அது மருத்துவமனை என்று நினைத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறார் என்றால் உண்மையிலே நீங்கள் மக்களுக்கான முதலமைச்சராகத்தான் நீங்க இருக்கிறீங்களா? அப்ப இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய தலைவர் தளபதி அவர்கள் அரசியலுக்கு வருகின்ற பொழுது எங்களிடம் ஊழல் கிடையாது, எங்களால் எந்த சாதி சண்டையும் நடக்கல, எங்களால் எந்த மத சண்டையும் நடக்கல, எங்களால் எந்த ஏற்றத்தாழ்வையும் உருவாக்கல. எங்க தலைவர் மதசார்பற்ற சமூக நீதி அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று உண்மையும் நேர்மையுமான ஒரு அரசியலை முன்னெடுத்து வரார். கருத்தியலால் விமர்சிக்க முடியாதவர்கள், கோட்பாட்டால் விமர்சிக்க முடியாதவர்கள் எங்கள் மீது பிஜேபி முத்திரை. இவர்களை RSS இயக்குகிறது, இவர்களை பிஜேபி இயக்குகிறது. எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களை இப்போது யார் இயக்குறாங்கன்னா ஹெச் வினோத் ஜனநாயகன் என்கின்ற ஒரு படத்தை இயக்குறார். எங்களை தமிழ்நாட்டு மக்கள் இயக்கிக் கொண்டிருக்கிறாங்க. இங்கு திரளாக கூடியிருக்கின்ற இளம் தலைமுறையினர் எங்க தளபதியை இயக்கிக் கொண்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய தாய்மார்கள் எங்க தளபதியை இயக்கிக் கொண்டிருக்கிறாங்க. மக்களின் துணையோடு, இளைஞர்களின் படையோடு 2026 சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஜோசப் விஜய் என்னும் நான் என்று கையெழுத்து போடுவது எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது. நீங்க எத்தனை கூட்டணியை வைத்து வந்தாலும் சரி, மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்ற மக்கள் தலைவர் எங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்கள். யாரை பார்த்து பிஜேபி பி டீம் என்றீங்க? நேற்று எங்க தலைவர் கொட்டார மண்டையில எல்லாத்தையும். பிஜேபி ஒரு கூட்டணி கிடையாது. பிஜேபி என்பது பிளவுவாத கட்சி. பிஜேபி என்பது மதத்தை வைத்து சாதியை வைத்து மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு கட்சி. பொதுச் செயலாளர் அவர்கள் கோபித்துக் கொள்ளாமல் இருந்தால் ஒரு வசனத்தை நான் சொல்றேன். சொட்ட மண்டையில் கூட முடி மலருமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராது. அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். பிஜேபியோட கள்ளத்தனமாக கூட்டணியில் இருப்பவர்கள் யாரு? திமுக. 1999ல வெட்கமே இல்லாமல் திமுக பிஜேபியோட கூட்டணி வைத்ததா இல்லையா? கலைஞர் அவர்களின் ஆசை பெற்ற சின்னம் தாமரை. ஒண்ணுமே இல்லாத தாமரையை தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டவர்கள் யார்? மக்கள் சிந்திக்கணும். இந்த திமுக கூட்டம் தான் பிஜேபி என்கின்ற ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டார்கள். பிஜேபியை சந்து பந்தெல்லாம் வளர்த்து விட்டது இந்த திமுக கும்பல்.